Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான சட்டுன்னு 2 மினிட்ஸில் செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. வீட்டில் எந்த காய்கறி எதுவுமே இல்லாத சமயத்தில் இந்த ரெசிபி பண்ணி பாருங்கள், சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப் கெட்டியான தயிர் எடுத்து அதை நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம் தயிரை. இப்போ ஒரு கப் கெட்டியான தயிர் நம்ம அடித்து எடுத்துகிட்டு அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு, அதாவது அரை கிளாஸ் அளவுக்கு நாம் தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே பொடியை நறுக்குனதான வெங்காயம், அது கூட பொடியை நறுக்கிறதான கருவேப்பிலை தழை, இது ரெண்டையும் எடுத்திருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தாலும் நீங்கள் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் இப்போ பெரிய வெங்காயம் தான் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை தழையை நாம் இப்போ தயிரோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நாம் இதற்கு தேவையான அளவு உப்பை வந்து நாம் இப்போ இதோட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை தழை உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நாம் இதற்கு தாளித்து சேர்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்பவே வாசனையாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஆயில் அதாவது நெய் ரெண்டுமே சூடானதுக்கப்புறமா நாம் இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி பவுட்ரு கூட சேர்த்துருக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதற்காக எடுத்திருக்கேன். இப்போ அது கூடவே காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயில் மசாலாவும் காயம் தூள் இது வந்து நல்லா பொரியட்டும். அது கூடவே கருவேப்பிலை தழையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா இது வாசம் வந்ததுக்கப்புறமா நாம் இதை எடுத்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதான தயிரோடு நாம் இதை சேர்க்கணும். இது சுடு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இது இதுவரை செஞ்சு பார்க்காதவங்க கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாம் தாளிச்சத்தை வந்து நம்ம தயிரோடு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி இது கூடவே நான் வந்து துவையலும் அரைச்சிக்கிட்டேன். இது துவையல் கூட எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் எக்ஸ்ட்ராவாக துவையல் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இதே மாதிரி இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.